நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில பேர் வந்து நல்ல ஒரு பொருளாதார நிலையில இருந்திருப்பாங்க. திடீர்னு ஒரு வீடு மாறுறதோ அல்லது ஒரு புதிய வீடு கட்டுறதோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையினால அந்த குடும்பத்துல சில பேர் வந்து வெளியேறிட்டு ஓரிரு நபர்கள் மட்டும் இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை, அதாவது டக்குன்னு ஒரு ஒரு நம்ம வாழ்வியல் மாற்றம் வந்துடும் ஒரு சில இடங்கள்ல. ஏன்னா நல்லா வாழ்ந்த குடும்பம் ஒருத்தர் அந்த வீட்டை விட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேலை மாறுதலாகி வேற இடத்துக்கு போயிடுவாங்க, அல்லது நம்ம கிட்ட ரொம்ப நாள் வேலை செஞ்சவங்களே நம்மளை விட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த அவங்க வீடு ஒரு தவறா இருக்கும் போது அந்த அவங்க இருக்கிறது அந்த இடத்துல ஒரு பரிகாரமா செயல்பட்டு இருக்கும். அப்ப இது போல மாற்றங்கள் வரும்போது அங்க பொருளாதார பொருளாதாரத்துல மாற்றங்கள், நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, அதிக சண்டைகள், ரொம்ப வந்து நமக்கு தேவையில்லாத நிறைய இஷ்யூஸ் நம்மளை சுத்தி நடக்கிறது, இது எல்லாமே நிறைய நடக்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் கிளைண்ட் அட்டன் பண்ணும்போது சொல்றதெல்லாம் ஒவ்வொன்றும் புதுசா இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரகசியத்தை இந்த பூமி கொடுத்துட்டு இருக்கு. அப்ப இந்த இடத்துல இதுக்கெல்லாம் தீர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம வந்து ஒவ்வொரு நாளும், அதாவது பதினாறு நாட்கள் தொடர்ந்து இதை செய்யணும். ஃபர்ஸ்ட் டே முதல் நாள் ஒரு நெய் தீபம், இரண்டாவது நாள் இரண்டு நெய் தீபம், மூன்றாவது நாள் மூன்று நெய் தீபம். இது போல தொடர்ந்து நீங்க வந்து பதினாறு நாட்கள் பதினாறு நெய் தீபங்கள். கடைசி நாள் நீங்க பதினாறாவது நாள் பார்க்கும்போது பதினாறு நெய் தீபங்கள் ஏற்றி உங்களோட எண்ணங்களை உங்களோட கோரிக்கைகளை மனசுல நினைத்து பிரார்த்தனை பண்ணி இது போல ஏற்றி வரும் பொழுது மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை நிச்சயமா நீ உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவாதான் ஆகிறோம். அப்ப பதினாறு நாட்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து நினைத்து பாசிட்டிவிட்டி, அதாவது நேர்மறை எனர்ஜியை கொடுக்கக்கூடிய நெய்யை, நல்ல தரமான நெய் வாங்கி நெய் தீபம் ஏற்றி பஞ்சு திரி போட்டு மண் அகல்ல ஏற்றி வைக்கும் பொழுது வீட்டோட எனர்ஜியும் வீட்டுக்குள்ள இருக்கிற இப்போ விண்டோஸ்லாம் ஜன்னல்லாம் திறந்து வச்சிடணும். அது போல நம்ம வைத்து நம்ம வந்து தீபம் ஏற்றி நம்மளோட எண்ணங்களை பதிய வைத்து பதினாறு நாட்கள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஒரு விளக்கு, செகண்ட் டே ரெண்டு விளக்கு, மூன்றாவது அதாவது தேர்ட் டே மூ மூன்று விளக்கு, இந்த மாதிரி பதினாறு நாட்கள். பதினாறாவது நாள் நீங்க பாத்தீங்கன்னா பதினாறு விளக்கு எரியணும். பத்தாவது நாள் பாத்தீங்கன்னா பத்து விளக்கு எரியணும். பன்னிரெண்டாவது நாள் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு விளக்கு எரியணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு விளக்கையா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வரணும், இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரணும். வந்து நம்ம வந்து பதினாறாவது நாள் இந்த பதினாறு விளக்கு ஏற்றி தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு பக்கத்துல உள்ள ஆலய ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு நல்ல சிதறுகாய் வாங்கி மனசுல அந்த தேங்காயை கையில வச்சுட்டு என்ன விண்ணப்பத்துக்காக நீங்க வந்து இந்த பூஜையை பண்ணுனீங்களோ, இந்த பதினாறு நாள் தீபம் ஏற்றீங்களோ அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி விநாயகர் கோவில்ல கொடுத்து ஒரு அருகம்புல் கட்டும் விநாயகர் கிட்ட வச்சு இந்த காயை சிதறுகாய் உடைச்சிருங்க. என் வாழ் இந்த விஷயம் எனக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்காம தடை பண்ற எல்லா எனர்ஜியும் இதுல இந்த நிமிஷம் வெளியாயிடணும், அந்த எனர்ஜி வந்து அந்த இடத்துல இல்லாம போயிடணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அந்த தேங்காயை உடைச்சிட்டீங்க அப்படின்னா இந்த பதினாறு நாட்கள் வழிபாடு பட்ட வழிபாடு பண்ணின அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நிச்சயமா சக்சஸ் ஆகும். ஏன்னா அந்த இடத்துல நல்லா வழிபாடு பண்ணி ஒரு எனர்ஜியை உருவாக்கி வச்சிருக்கீங்க. அந்த எனர்ஜியை உடைக்கிறதுக்காக காத்திருக்கிற பிரேக் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜியை நம்ம வந்து சிதறுகாய் வச்சு உடைச்சி கிளியர் பண்ணிட்டோம். அப்ப நம்ம நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிப்ஸ் சொல்றோம். இந்த விஷயத்த ஒவ்வொன்றா பண்ணி பாருங்க, எல்லாருக்குமே எல்லாமே நடக்கும். ஆனா எதுல நடக்குதுன்னு இந்த பிரபஞ்சமும் உங்களோட கர்மாவும் தான் முடிவு பண்ணும். அப்ப அதனால முயற்சி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும், நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.